Hi all, welcome to my channel. இன்றைக்கு ஒரு சூப்பரான கத்திரிக்காய் புளி கூட்டு மாட்டேன் இதை செஞ்சுருக்கோம். சூப்பராக இருந்துச்சு. சூடான சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு. இதை நீங்கள் செஞ்சு வச்சுட்டு ட்ராவல் பண்ணதை கூட எடுத்துகிட்டு போனால் அவ்வளோ டேஸ்ட்டாக, ரொம்ப சிம்பிளான டேஸ்ட், ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும். பார்க்கும்போதே டெம்ப்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. நல்லா எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு மாதிரி கலரே பாருங்க, செம்மையா இருந்துச்சு. இந்த சூப்பரான டிஷ் எப்படி செய்யறதுன்னு வாங்க இப்போ பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுக்கு வந்து கத்திரிக்காய் வந்து நான் குண்டு குண்டாவே அப்படியே சீவி கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு ஒரு புளி, அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, தக்காளி, அப்புறம் புளிக்குழம்பு பொடி. இது வீட்டில் அரைச்ச புளிக்குழம்பு பொடி. உங்களுக்கு கடையில் வாங்குறதுனால கூட சேர்த்துக்கோங்க. நான் கத்திரிக்காவை இந்த மாட்டை அரைத்துக்கோங்க, அதுதான் மெயினான விஷயம். இப்போ கொஞ்சம் ஒரு இந்த வெங்காயத்துலேருந்து ஒரு 10 சின்ன வெங்காயம், அப்புறம் நம்ம புளிக்குழம்பு பொடி எடுத்து வச்சிருந்தோம்ல அந்த புளிக்குழம்பு பொடி, அப்புறம் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றாமல் இந்த தக்காளியில் இருக்க தண்ணியே வர மாட்டேன் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டு அடுத்து நம்ம குழம்ப தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு எண்ணெய் வந்து நான் 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த கத்திரிக்காவை அந்த எண்ணெயிலே போட்டு நம்ம வதக்கணும். ஸோ அதனால எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் அதுக்கு தேவைப்படும். ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் இப்படி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா பொரியணும். கடுகு சேர்த்து கடுகை நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சாதான் நல்லா இருக்கும். சில வெந்தயம் போடுவாங்க, நான் வெந்தயம் சேர்க்கல, கடுகு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு சொல்லுங்க, உங்களுக்கே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ராவல் பண்ணையிலலாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். பிரியாணி கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். புளி சாப்பாடு கூட அந்த அந்த மாட்டை வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். புளிக்கறின்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாட்டை. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சோடனே வெள்ளைப்பூடு ஒரு 5-6 வச்சுருந்தோம், அந்த இது சேர்த்துக்கிட்டோம். அடுத்து இருந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா அப்படியே போட்டோன்னே நம்ம கத்திரிக்காவை அடுத்து தண்ணியில் போட்டுப்போம். அந்த தண்ணி எல்லாம் நல்லா தட்டிட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா இப்படி போட்டிங்கன்னா அது வெடிக்கும். அதனால தண்ணி இல்லாமல் துணியில தொடச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா கத்திரிக்காவும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே அந்த கத்திரிக்காய் வதங்கி நல்லா சுண்டி அது நல்லா சுருங்கி வரணும்.
ஸ்லோ பண்ணிக்கோங்க அடுப்பை. நான் சிம்மில் வச்சுட்டு தான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கத்திரிக்காய் சேர்த்து சூப்பராக நல்லா வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை இருந்துச்சுல, அந்த கருவேப்பிலை, பச்சை மிளகா அது எல்லாமே இப்போ நம்ம சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. இது எல்லாமே வெடிக்கும். அதனால ஸ்லோவாக சிம்மில் அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு அதை நம்ம வதக்கிட்டோம்னா கத்திரிக்காய் நல்லா வதங்கிடும். ஹையில் வச்சோன்னா அது அப்படியே வெடிக்கும், சட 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 சடன்னு. இது வதங்குற சாக்குலேயே நம்ம போய் அரைச்சிட்டு வந்துக்கோங்க. சூப்பராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து அந்த கத்திரிக்காயிலேயே நல்லா வதங்கணும். ஏன்னா அந்த இதில் உப்பு நல்லா பிடிக்குங்கிறதுக்காக தான் இந்த ஸ்டேஜில் உப்பு தேவையில்லை. எவ்வளோ சிம்மில் வச்சு அந்த கத்திரிக்காய் நல்லா சுருங்கி அந்த கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நல்லா பொறுமையாக வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், அந்த பேஸ்ட்டை இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பழமாக போட்டிங்கன்னா நல்லா செவப்பாக நல்லா கலராக வரும் கிரேவி. இப்போ இது சேர்த்த பின்னாடி புளி எலுமிச்சம்பழம் அதை கரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு உப்பு காரம் எல்லாமே நல்லா செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு அட்லீஸ்ட் ஒரு 15 நிமிஷத்துக்காக நல்லா வேகணும். கத்திரிக்காய் நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நல்லா சிம்மில் ஹையில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ கால் மணி நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நம்மளோட குழம்பு நல்லா சுண்டி எண்ணெயெல்லாம் மேலே வந்து அப்படியே சூப்பராக உங்களுக்கு பார்க்கவே டெம்ப்ட் ஆகிற மாதிரி இருக்குது. சூப்பரான கத்திரிக்காய்
எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி எண்ணெய் கத்திரிக்காய் ட்ராவல் பண்ணதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு, வீட்டில் சூடான சாதத்தோடு சாப்பிட்றதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். மறக்காமல் உங்கள் வீட்டில் செஞ்சு இந்த டிஷ்ஷை என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு தாட்டி செஞ்சிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் உங்கள் ஊருக்கு போனாலும் இதை செய்யலாம் அப்படின்னு தோணும். அப்புறம் பிரியாணி எல்லாம் செஞ்சால் சைடாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். And thank you for your வாட்சிங். பாய்.